அடி பியாத்தி, உடம்பு பத்திரமா பாத்துக்க, மருந்து மாத்திரலாம் வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத சரியா? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போ, அப்பப்போ வந்து போன போட்டு ஆச்சிக்கிட்டு பியாசு. உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு என் நினைப்பு பூரா உன் மேல தான் கிடக்கும் பாத்துக்க. நீ போன போட்டு பியாசினாதே எனக்கு கொஞ்சம் நிம்மதியா கிடக்கும், மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா கிடக்கும். இந்த ராணி வீட்டு பக்கமா வந்தோனா அவ கிட்ட போன போட்டு ஒரு வார்த்தை பியாசு சரியா?
சரி ஆச்சி.
புடிச்சுக்கிட்ட எப்படியாவது நைச்சா பியாச்சி சமாதானப்படுத்தி பச்சைக்கிளி தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு ரெண்டு பேரும் வந்து சேருக்கும். பச்சைக்கிளி பிள்ளை ரொம்ப ஆசைப்படுது பாத்திக்க, நீ அவ பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுதா, அதனால தான் சொல்லுறேன். எப்படியாவது உன் புடிச்சுக்கிட்ட பியாச்சி நைச்சா தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு கூட்டியாந்துரு.
எங்க ஆச்சி எவ்வளவோ பேசி அவர் ஒத்து வர மாதிரி தெரியல, வருவாரான்னு தெரியல, கொஞ்சம் சந்தேகம் தான்.
கேட்டியா, அவங்க அம்மாலாம் அந்த பம்சனுக்கு கூப்பிடலட்டிய, அதனால அவ அந்த பொம்பளை கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க வந்து போறதுக்கு என்னவா சொல்லு பாப்போம், எப்படியாவது சொல்லி சமாதானம் பண்ணி கூட்டியாடி.
ஆமா, என் அத்தைக்காரியை பத்தி உனக்கு தெரியாதா? யார் கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் வெக்கமான சூடு சொர அசிங்கன்றது எதுவுமே அந்த பொம்பளைக்கு கிடையாது. கூப்பிடாமலே அங்க வந்து நிக்கும், ஈன்னு பல்ல காட்டிட்டு இருக்கும். அதெல்லாம் பாக்குறதுக்கு பிடிக்காம தான் சகிக்காம தான் என் புருஷன் அந்த பம்சனுக்கே வரமாட்டேன்னு சொல்றாரு. இருந்தாலும் பச்சைக்கிளிக்காண்டி நான் பியாசி பாக்கேன்.
ஆச்சி போலாமா? எப்படா பொழுது வீடியோ, எப்பதான் வீட்டுக்கு புறப்பட்டு போறதுன்னு நினைச்சுக்கிட்டு கிடந்தேன். சீக்கிரமா வாகாச்சி போவோம். இருட்டி அவசரப்படாதவா.
கேட்டு பச்சைக்கிளி, உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையோ? நீ சொல்லிக்கிற அளவுக்கு இங்க பெருசா வசதி ஒண்ணும் கிடையாது, அதனால தான் உங்க வீட்டுக்கு போனோம்னு சொல்றியோ?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணு இல்லை சின்னப்படி, இதுக்கு மேல நான் ஆச்சி வீட்டுல வந்து இருந்ததே கிடையாதா என்ன?
அப்புறம் என்னதான் ஆச்சு உனக்கு? காலில் வெண்ணிய ஊத்த மாதிரி இப்படி அப்படி குதிக்கிறவோ?
ஐயோ அங்க ஊர்ல என் புருஷனை ஒண்டியா விட்டுட்டே வந்திருக்கேன். இந்த பாரு, அவர் ஒத்தியில இருக்கிறது கூட எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல. ஆனா அவங்க மாமா மாவ அந்த மாதிரி குழந்தை கிடக்கால, அதுதான் என் முழு பிரச்சனையே. ராத்திரியே எங்க அத்தை என்ன சொன்னாவோ, அவளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுக்க சொல்லி என் புருஷன் சொல்லி விட்டுருக்காவோ. அப்பவே அப்பையில இருந்து நெஞ்சு திக்கு திக்கு பக்கு பக்குன்னு இருக்கு பாத்துக்க. இப்ப கொஞ்சம் தாமதமா போனாலும் அதுக்கப்புறம் காலையில டிஃபனை வாங்கிட்டு போய் கொடுப்பான்னு சொல்லி என் அத்தை மறுபடியும் என் புருஷனுக்கு போன போட்டு சொல்லுவாவோ. அதுதான் எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க. சட்டு புட்டு சீக்கிரமா கிளம்பி போட என் புருஷனை நான் பாத்துக்கலாம்ல.
இதுதான் உன் பயமா? ஏன் உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஐயோ நீ வர, என் புருஷன் மேல எனக்கு எக்கச்சக்க நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த பொண்ணு மேலதான் எனக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடியே என் புருஷனை கடத்திட்டு போய் கட்டாய கல்யாணம் பண்றதுக்கு நினைச்சு கும்பல் தானே அவங்க. அப்படி இருக்கும்போது எக்காரத்துக்கு கொண்டு அவங்களால நம்பவே கூடாது பாத்துக்க. நம்ம புருஷனை நாம கண்ணு கருத்துமா பாத்துக்கிட்டா நமக்கு எதுக்கு கவலை? பாச்சட்டி பாச்சக்கிளி புள்ளிய, அவ புருஷன் மேல எவ்வளவு பாசமா கிடக்கா பாத்துக்க. புருஷனை ஒரு நாளும் பார்க்காம இருக்க மாட்டா, விட்டு கொடுக்காம இருக்க மாட்டா. யார் நம்ம புருஷனை எக்காரத்து கொண்டு இன்னொரு பொண்ணுகிட்ட விட்டு விடக்கூடாதுன்ற குணம் அவளுக்கு எப்படி வந்திருக்கு பாரு.
பொண்ணு அப்புறம் தான் அத்தனை பேருக்கு வர வேண்டிய ஒரு குழந்தையா பச்சைக்கிளிக்கு வந்திருக்கு.
ஏட்டி பயப்படாதடி, அந்த பொண்ணு தான் பக்கத்து வீடு டீச்சர் வீட்டுல போய் படுக்க சொல்லியிருக்கா அவ்வளவு உங்க அத்தை. அப்புறம் எதுக்கு அவசரப்படுற, பொறுமையா இரு. இப்ப போனாலும் பஸ் உடனே வந்துடாது, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு தான் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு. காலைல வெண்ணிய கொட்டின வரைக்கும் வேகமா நடக்காதுவா. ஏடி நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. உன் புருஷனை எப்படியாவது தாலி பிடிச்சி கோக்கிறதுக்கு வர சொல்லு. சனங்களோட சனங்களா இருந்தாத்தியா நமக்கு ஒரே சந்தோஷம். இப்படி தனியா இருக்கிறதுனால ஒரு சந்தோஷமும் கிடையாது பாத்துக்க. ஆமா சின்ன பொண்ணு, நான் கூட உன்னை எதிர்பார்த்துட்டு இருப்பேன், கண்டிப்பா நீ வரணும்.
இங்க பாரு பச்சைக்கிளி, நாங்க பம்சனுக்கு வருமோ இல்லையோ அது முக்கியம் இல்ல. உனக்கு கல்யாணம் தான் ஒழுங்கா நடக்கல, இந்த தாலி பிரிச்சு கோக்குற பம்சன் அது எந்த ஒரு தடங்களும் இல்லாம நீ ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமா நல்லபடியா நடந்து முடிக்கணும், அதுதான் முக்கியம்.
அதெல்லாம் பாத்துக்கலாம் சின்ன பொண்ணு.
ஆச்சி ரெடி ஆயிட்டீங்களா? போலாமா?
எங்க மாப்பிள்ள தம்பி, நாங்கெல்லாம் ரெடியா தான் கிடக்கோம். ஆனா சம்மந்தமா ஆளை காணோம். சாப்பிட்டு விட்டு எங்க போனாங்கன்னு தெரியல, இன்னும் வந்து பாடா இல்லையே. ஆ, இதோ வந்துட்டேன், வந்துட்டேன்.
எல்லாரும் மன்னிச்சுக்கிடுங்க. ராத்திரி கொஞ்சம் புரட்ட துணுட்டோம்ல, அதை வயிறு கொஞ்சம் புரட்டி எடுத்துருச்சு. அதை கொஞ்சம் அவசரமா அப்படியே வயக்காடு வரைக்கும் போயிட்டு வரேன். அதை இப்போ வந்துட்டோம்ல, போலாமா சம்பந்தியம்மா? ஆ போலாம் சம்பந்தியம்மா. தம்பி ஐயம்மா போயிட்டு வரம்பா. அவசியம் நீங்க பம்சனுக்கு கண்டிப்பா வரணும் பாத்துங்க.
அப்போ இதுக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரோம் ஆண்டி. வாங்க ஆச்சி எல்லாரும், நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரேன்.
எதுக்கு மாப்ள? நான் இன்னும் புதுசா வந்த இடமா இது? நம்ம வந்து போற இடம் தானே, பழக்கப்பட்ட ஊர் தானே, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உங்களுக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுச்சுல, நீங்க கிளம்புவோம், நாங்க இப்படி கிளம்ப வரோம்.
சரிங்க ஆச்சி, பார்த்து பத்திரம்.
பாய் சின்னமணி. ஏடியா போயிட்டு வரேன்னா என்ன சொன்னதுல ஞாபகம் வச்சுக்க.
பாய். சின்ன பொண்ணு டிஃபன் எடுத்து வை, சாப்பிட்டுட்டு சீக்கிரமா ஆபீஸுக்கு போகணும், நேரமாகுது.
என்னங்க ஆச்சி தாலி பிரிச்சு கோக்கறத பத்தி சொல்றாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எனக்கு இப்ப ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது இல்ல. அதுவும் இல்லாம நாளைக்கு எனக்கு வேலை இருக்குமா என்னன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை டைம்ல போய் வேலை செஞ்சோம்னா எக்ஸ்ட்ரா காசு தருவாவோ. ஓட்டி பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்ல சம்பளமும் வரும் பாத்துக்க.
இந்த பாருங்க, இந்த ஓட்டி போட்டி இந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம். ஒழுங்கா நாம ரெண்டு பேரும் நாளைக்கு அங்க போய் சேர்றோம் அப்படியா.
இந்த பொண்டாட்டிகளை இப்படிதான், நாம எங்க போக கூடாதுன்னு சொல்றோமோ அங்கதான் போவாளுகோ, எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதுதான் செய்வாளுகோ, எது வேணான்னு சொல்றோமோ அதுதான் வேணும்ன்றாளுகோ. ஏன் தான் இப்படி எல்லாரும் வீட்டுல ஒரு பொண்டாட்டி கிடக்காங்கன்னு தெரியல.
எப்பா கஞ்சி குடிச்சீங்களா?
ஆ ஆ
சரி சரி, இந்தாங்க மாத்திரையை போட்டுக்கிடுங்க.
ஓஹோ ஓஹோ.
ஊஹுவா, என்ன சின்ன குழந்தை மாதிரி வேண்டாம்னு சொல்றீங்க? இந்த பாருங்க, மருந்து மாத்திரைலாம் எப்பவும் சாப்பிடறதுக்கு மறக்கவும் கூடாது மறக்கவும் கூடாது. அப்போதே உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாகும். நீங்க என்னடா வேண்டாம்னு சொல்றீங்க? இவ்வளவு மாத்திரை சாப்பிடுமேன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ? இதெல்லாம் சாப்பிட்டா தானே உங்க உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ண முடியும். தயவு செஞ்சு வேண்டாம்னு சொல்லாதீங்க, சாப்பிடுங்க. கொஞ்சம் கசப்பா இருக்க மாதிரி இருக்கும். கண்ணை மூடிக்கிட்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு லபுக்குன்னு தண்ணியை ஊத்திக்கிடுங்க, தொண்டைக்குள்ள லொடுக்குன்னு உள்ள போயிடும். இந்தாங்கப்பா சாப்பிடுங்கப்பா.
என்னாச்சு சரோஜா?
என்னங்க இங்க பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி மாமா மாத்திரை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு கிடக்காரு. அதை சாப்பிட சொல்லி சொல்லிட்டு கிடக்கேன்.
எப்பா ஏன்பா இப்படி பண்றீங்க? நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பாவக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவோம். கசப்பா இருக்கு வேண்டாம்னு சொன்னப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? கசப்பானதுலயே உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படி இருக்கும்போது மருந்து மாத்திரை சாப்பிட்டதுன்னு உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாவும். இப்ப நீங்களே வந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம்.
அக்கா அக்கா, வீட்டுல யாரும் இல்லையோ?
யார் அது?
எனக்கு நீங்க இருக்க, நான் போய் பார்க்கேன்.
சரி, அந்த மாத்திரை என்கிட்ட கொடு, நான் அப்பாவுக்கு கொடுக்குறேன். ஏப்பா நான் உனக்கு கேட்கறேன், பதில் சொல்லுங்க பாப்போம். என் பொண்டாட்டி சரோஜா உங்களை நல்லா பாத்துக்கலாம்ல? இல்லாட்டி உங்ககிட்ட கோபமா பேசுறாளா, மூஞ்சி கிஞ்சி ஏதாவது காட்டுறாளப்பா? இல்லப்பா, அதெல்லாம் இல்ல. சொக்க தங்கம் அந்த புள்ள, ரொம்ப நல்ல புள்ள. அந்த புள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஊடு நல்லா இருக்கு, நானும் நல்லா இருக்கேன். என் உடம்ப எப்படியாவது சரி பண்ணணும்னு அந்த புள்ள போராடிட்டு கிடக்குறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆண்டவன் எனக்கு நல்ல மகனையும் மருமகளையும் கொடுத்துருக்கான். அந்த ஆண்டவனுக்கு இதை விட நான் பெரிய நன்றி கடன் எனக்கு செய்யவும் தெரியல. நிஜமாலே உங்களை அவ்வளவு நல்லா தானே பாத்துக்கிறா, எந்த கஷ்டமும் இல்லையே? இல்லப்பா, நீ அவளை கஷ்டப்படுத்தாம நல்லபடியா வச்சுக்கோ, அது போதும். இந்த புள்ளைய எக்காரத்து கொண்டும் விட்டுடாத. யாரு என்ன சொன்னாலும் சரி, இது நல்ல புள்ள. இந்த புள்ளைய நீ உன் வாழ்க்கையில வந்ததுக்குன்னா அது நீ பண்ண புண்ணியம் பாத்துக்க. எக்காரத்து கொண்டு இந்த புள்ளைய நம்ம விட்டுறக்கூடாதுப்பா.
என்னப்பா சொல்றீங்க? என் பொண்டாட்டி எங்க போயிட்டு போறா? இங்க தான் இருப்பா. அவளை நான் எதுக்கு விட்டு போறேன்? யார் வந்து என்ன சொன்னாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன், சரிங்களா? கவலையே படாதீங்க. தினமும் கஞ்சி குடிச்சு வவுரெல்லாம் காஞ்சி போயிருந்துச்சு. ஆனா உன் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் கஞ்சி கூட கலர்ஃபுல்லா செஞ்சு கொடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா பாத்தீங்க. ரொம்ப நல்ல புள்ள. இது வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்லா சாப்பிடுறது நல்லா இருக்குது. இப்ப எனக்கு ஆயிரம் யானையை அடிக்கிற அளவுக்கு பலம் இருக்கு. கை காலு வரலனாலும் ஆயிரம் யானையை தூக்கி போட்டு மிதிக்கிற அளவுக்கு எனக்கு தெம்பு இருக்கு. சரிங்கப்பா, சரி, கவலையப்படாதீங்க. நம்ம தான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம்ல, ரிப்போர்ட்லாம் நாளைக்கு வந்துடும். நம்ம கண்டிப்பா நாளைக்கு போய் பார்ப்போம், சரிங்களா? அன்னைக்கே டாக்டர் சொன்னாவோ சரி பண்ண முடியும்னு. கூடிய சீக்கிரம் நீங்க பழையபடி ஆக தான் போறீங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. சரிப்பா, இந்த பாருப்பா, நீ என் பக்கத்துல இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா உன்னைய பார்க்க முடியாத தூரத்துல ஏன்பா இப்படி பாயினுக்கு போற? இவ்வளவு நாளா நீ அங்க போய் பட்ட கஷ்டம் எல்லாம் போதுப்பா. இனிமேட்டு அங்க போகாம இங்கே இருக்கலாம்ல. என்னப்பா பண்றது? பொண்டாட்டி புள்ள குடும்ப குட்டின்னு எல்லாரையும் விட்டுவிட்டு நாங்க எங்கேயோ கண் காணாத இடத்துல போய் கஷ்டப்படுற அவசியம் எங்களுக்கு என்ன தலையத்தான் என்ன சொல்லுங்க பாப்போம். ஆனா என்ன பண்றது, நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கு. அக்கா மாமா அப்பா பொண்டாட்டின்னு எல்லாம் வந்தாச்சு. இப்போ எல்லாருக்கும் சேர்த்து செலவு வேணுக்குள்ள காசு வேணும்ல, இருக்கிற கடனெல்லாம் அடிக்கணும், நம்ம கஷ்டம் எல்லாம் போகணும், வீட்டு செலவு பார்க்கணும். அவ்வளவு ஏன் உங்க மருந்து மாத்திரை செலவு மற்ற செலவுன்னு எக்கச்சக்கமான செலவு கிடக்கு. இந்த ஊர்ல இருந்துகிட்டு அதெல்லாம் சம்பாரிச்சு அந்த அளவுக்கு முன்னேற முடியாது. பாரினுக்கு போனாத்தியா கொஞ்சமாவது ஏதாவது பணம் சம்பாதிக்க முடியும். அப்ப இல்லைன்னா நான் அங்கதானே போய் இருக்கேன். இப்போ நான் அதை விட்டு விட்டு இங்க வந்து வேலை செஞ்சா எனக்கு வேலை கிடைக்கிறதே கஷ்டமா தான் இருக்கும். அதனால தான் நான் செய்யற இடத்துல போய் செய்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு செஞ்சுட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே நான் இங்க வந்துடுறேன்ப்பா. அதுக்குள்ளார எல்லா கடனையும் அடைச்சிட்டு கொஞ்சம் கையிலையும் காசு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நிரந்தரமா இங்கே ஏதாச்சும் ஒரு கடையோ இல்ல ஒரு பிசினஸோ ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணி நான் இங்கே நிரந்தரமா உங்க கூடவே இருப்பேன். கவலைப்படாதீங்கப்பா. அது வரைக்கும் அந்த பொண்ணு இங்கே விட்டுட்டு போப் போறியா? வேற என்னப்பா பண்றது? எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வேற வழி இல்ல பாத்துங்க. கொஞ்சம் காலம் தானே பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். உங்களை நல்லபடியா பாத்துக்கணும்ல, அதுக்காக சரோஜை கண்டிப்பா இங்க இருந்துட்டே ஆகணும். நீங்களே சொல்றீங்க சரோஜா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்லா சாப்பிட நல்லா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நான் அவளை அழைச்சிட்டு போயிட்டா அதுக்கப்புறம் உங்க உடம்பு மறுபடியும் மோசமாயிட்டுலப்பா. அவ இங்கேயே இருந்துக்கிட்டு உங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டோம். அப்பதான் நானும் எந்த ஒரு பயம் இல்லாம நிம்மதியா இருக்க முடியும். எதுக்கும் நல்லா யோசனை பண்ணி முடிவு எடுப்பா மா விருப்பம். இதுல யோசனை பண்றதுக்கு ஒண்ணும் இல்லப்பா. சரி, நீங்க அதெல்லாம் பத்திலாம் யோசிக்காதீங்க. கொஞ்ச நேரம் படுங்க. வேணாப்பா, கொஞ்ச நேரம் உட்கார்றேன். இப்பதானே மாத்திரை போட்டிருக்கு. சரிப்பா.
யார் இந்த பொண்ணு? ஏம்மா யார் மணி? உனக்கு யார் வேணும்? எனக்கு ராதிகா வேணும். ஆமா, நீங்க யாரு? ம், நான் அதுக்கு தம்பியோட ஒய்ஃப். ஓ, நீங்க தான் இந்த வீட்டுக்கு வந்த புது மருமகளா? அந்த மாமாவோட பொண்டாட்டியா நீங்க? ஆமா ஆமா. ராதிகா அக்கா வீட்ல இல்லையா? இல்லம்மா பாப்பா, அவங்க வெளிய போயிருக்காவோ. என்ன விஷயம்? முக்கியமான விஷயம் வந்தா சொல்லு, வந்த உடனே சொல்றேன். எங்க அம்மா ராதிகா அக்கா கிட்ட வட்டி பணத்தை கொடுக்க சொன்னாவோ, அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஏ குட்டி, என்ன வட்டின்னு சொல்லிட்டு இருக்க? கொஞ்சம் தெளிவா புரியுற மாதிரி சொல்லு. ஐயோ என்ன ஆண்டி நீங்க, இது கூட உங்களுக்கு தெரியல? எங்க அம்மா ராதிகா அக்கா கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தாவோ. மாசம் மாசம் வட்டி கட்டலனா ராதிகா அக்கா வீடு தேடி வந்து சண்டை பிடிப்பாவோ. இந்த மாசம் வட்டி கட்ட கொஞ்சம் நேரம் ஆயிட்டா நேத்துக்கு வீட்டுக்கு வந்து சண்டை பிடிச்சிடாவோ. அதனால வட்டி பணத்தை ராதிகா அக்கா கிட்ட கொடுக்க சொல்லி எங்க அம்மா என் கையில கொடுத்து விட்டுருக்காவோ.
என்னது, இந்த பொம்பளை அப்ப வட்டிக்கு பணத்தை விடுதாலோ? அவங்க இல்ல, வெளியே போயிருக்காங்க. வந்த உடனே நான் வேணா இந்த பணத்தை கொடுத்துறேன், என் கையில கொடுத்துட்டு போ. உங்களை நம்பி கொடுக்கலாமா? ம், எல்லாம் என் நேரம். நாங்க எல்லாம் ஒரே வீட்டுல தானே இருக்கோம். உன் எதுல தானே மழை மாதிரி நிக்க. அப்புறம் மனசுல நம்பாம வேற என்ன, கொடுத்துட்டு போ. வந்த உடனே சொல்லுறேன். சரி, ஆமா, உங்க பேர் என்ன? சரோஜா. ஏன் இல்ல பணத்தை யார்கிட்ட கொடுத்தேன்னு எங்க அம்மாட்ட கேட்டா சொல்லணும்ல பேரு, அதனாலதான் கேக்குறேன். நல்ல உஷாரா இருக்கியா? இந்த காலத்து பிள்ளைங்க நல்ல உஷாரா தான் கிடக்கு. சரி சரி, நீ போ. ஓஹோ, ஈ பெண் குட்டி ஆ பெண் குட்டி தான் வட்டிக்கு பணத்தை விடுதோ? சரிங்க, இன்னைக்கு ஒண்ணு உண்டுலன்னு ஆக்க போறீங்க. மாமா மனசுலாயோ? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இந்த வீட்டுல உட்காந்துட்டு ஓசி சொந்த தின்னுட்டு கிடக்காங்க. ஒரு வேலையும் பார்க்கல. இவங்களுக்குன்னு ஒரு வியாபாரமும் கிடையாது. அப்புறம் எப்படி வட்டி கொடுறதுக்கு இவ்வளவு பணம் இவங்க கையில வந்துச்சுன்னு தெரியலையே. இந்த வட்டி போடுற விஷயம் என் புருஷனுக்கு தெரியுமான்னு தெரியலையே. இந்த பொம்பளை வேற இப்ப வீட்டுல எல்லாம் வெளியே போயிருக்கா. இந்த விஷயத்தை நம்ம வீட்டுக்காரர்கிட்ட இப்ப சொல்லக்கூடாது. எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்னா உட்காந்துருக்கும் போது இதை போட்டு உடைக்கணும். அப்ப இந்த பிரச்சனை பெருசாகும். என் புருஷனுக்கு இந்த விஷயமும் தெரிய வரும். வட்டி குற விஷயத்தை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாமலே வச்சிருக்கா. இந்த பணம் ஏது எப்படி என்ன ஏதுன்னு இன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடியா பதில் சொல்லித்தானே ஆகணும். பச்சமா மாட்டினடி அண்ணியாரே, இந்த வார இரு உனக்கு ஆப்பு வைக்க. ஈ பெண் குட்டி ஆ பெண் குட்டியிடம் பணம் வட்டிக்கு விட்டாலோ, இன்னைக்கு வசமா சிக்கனலோ மாட்டிக்கிட்டாலோ, குழுவாலியிலே குளு குளுன்னு இருந்தாலோ, அத்தனை பேரும் முன்னாடி இன்னைக்கு ஆடி வாங்கலோ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதே. சாவ நோக்கி போகுது. ராணியக்கா நீங்களா? கேட்டி என்ன டீ மல்லாக்க படுத்துக்கிட்டு மனசுக்குள்ள எதோ பேசிட்டு கிடக்குவா? ஆமாக்கா, என்னத்த சொல்ல, ஆள் ஆளுக்கு வசதியா கிடக்குது பார்க்கும்போது வயிற்றுச்சல் மாதிரி இல்ல, இருந்தாலும் கொஞ்சம் வயிறு வலி மாதிரி இருக்கு. யாரை கேட்டாலும் துபாயில இருந்து பணம் வருதுன்னு சொல்றாவோ, சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுன்னு சொல்றாளவோ, அமெரிக்கால இருந்து பணம் வருதுன்னு சொல்றாளவோ. ஆண்டிப்பட்டியில இருந்துகிட்டு அவங்க புருஷங்கெல்லாம் அமெரிக்கால வேலை செய்யறாவோ. எல்லாம் சுத்தி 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 பாரின் மாப்பிள்ளையா கிடைக்காளவோ. எனக்குன்னு ஒண்ணு வாய்ச்சி கிடைக்கியே, அது நினைச்சாதியா வயிற்றுச்சலா கிடக்கு. ஏட்டி அப்படி சொல்றவா? பின்ன என்னக்கா, எனக்கு ஒண்ணு விட்டு சித்தி முறையா வேணாம். அவங்க மவளுக்கு பாரில இருந்து மாப்பிள்ளை தேடி வந்திருக்கு பாத்தீங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளை வீட்டு போட மாப்பிள்ளை இப்ப வாராரு. அது மட்டும் இல்ல, அவங்க மகன் கூட வெளிநாட்டுல தான் வேலை செய்யறாரு. அவ்வளவு ஏன் நம்ம சரசவத்துக்கு அவங்க மாப்பிள்ளை கூட வெளிநாட்டுல வேலை செய்யறது தானே. எல்லாம் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற கிடக்காங்க. உள்ளூர்ல என்னத்தை ஓடி ஓடி உழைச்சாலும் ஒரு ரூபாய் கூட சம்பாரிச்சு கையில சேர்க்க முடியாது போல இருக்கு. அதனால எல்லாம் வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளையா எடுக்கிறாங்க போல இருக்கு. நான் கூட என் புருஷக்காரனை எப்படியாச்சும் வெளிநாட்டுக்கு தள்ளி விடலாமான்னு பாக்கேன். அங்க போயாச்சும் அந்த மனுஷன் குடிக்காம ஒழுங்கா குடும்ப நடத்துறதுக்கு ஏதாவது பணம் சம்பாரிச்சு கொடுக்குறானான்னு பாப்போம். அத வெளிநாட்டுக்கு போறதை பத்தி ஒரு வியாதனையா இருக்கு. எப்படியாச்சும் என் புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பலாமான்னு யோசனை பண்ணிட்டு கிடக்கு. அடி பாவி, குடிக்கிறவனா இருந்தாலும் அவன் கூடவே இருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்படி அதை விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு ஏன்ட்டியே யோசிக்கிறவோ? அங்க போய் வேலை செய்யறவங்களுக்கு தானே தெரியும் வேதனை. ஒரு நல்லது கெட்டது கூட உடனே வர முடியாது. அது என்ன பஸ்ஸா ட்ரெயினா உடனே வர்றதுக்கு? ஏரோப்ளேன்ல பறந்து வரணும் பாத்தியா. அது ஒன்றும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் இல்ல, இருபதாயிரம் முப்பதாயிரம்னு செலவாகும் போறதுக்கு வரதுக்குன்னு. அவங்களுக்கு தானே தெரியும் கஷ்டம். அங்க போய் என்னத்தையா லட்ச லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் இங்க இருக்கிற மாதிரி சந்தோஷம் அங்க இருக்குமா சொல்லு பாப்பா. குடிகார புருஷனா இருக்கானேன்னு வருத்தப்படாதே, உன் கூட இருக்கிற புருஷனா இருக்கானேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டி.
நல்லதே கெட்டதோ உன் புருஷன் பிள்ளைங்கன்னு எல்லாம் நீ ஒண்ணா இருக்கவளா, அதை நினைச்சு சந்தோஷப்படி. ஆ ஏன் சொல்ல மாட்டியே? உங்க புருஷன் மாசம் மாசம் சம்பாதிக்கிற சம்பளத்தை தானும் ஒண்ணாம் தேதி ஆனா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணாம உங்ககிட்ட கொடுத்துட்டு மிச்சத்தை வேணுன்றதை உங்ககிட்ட கேட்டு வாங்கி செலவு பண்றாரு. ஆனா என் புருஷன் அப்படிதான் ஒரு வேலை வெட்டிக்கும் போக மாட்டாரு. எப்பனா ஒண்ணு ரெண்டு வேலை வந்தாலும் போய் செஞ்சுவிட்டு அந்த காசை முழுசா வீடு திரும்பி கொண்டாந்து கொடுத்தது இல்ல. வர வழியில குடிச்சுவிட்டு கூத்தடிச்சிட்டு கிடக்காரு. அங்க இங்கேயுமா கடுகு டப்பாக்கு இடையில மறைச்சு வச்சுக்கிற காசையும் அந்த மனுஷன் எடுத்து குடிச்சு விடாரு. நான் குடும்பம் நடத்துறது போது எனக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டம்னு. ஆனா நீங்க அப்படியா? அவ ஏறி வேலை செய்யற காசு அந்த காசு இந்த காசுன்னு செலவெல்லாம் போக மிச்சப்படுத்தி அப்படி இப்படி மகளிர் லோனு கட்டி புடுறீங்க. மாசம் மாசம் மகளிர் லோனு கட்டுறதுக்கு நாளை படாத பாடு பண்ணிட்டு கிடக்கேன். இந்த மாதிரி இப்படி இல்ல பேசுறாள் வச்சுக்காத. மகளிர் காசுல இருந்து ஒரு லட்ச ரூபாய் லோன் கொடுத்தாவளா, அந்த காசு வாங்கிட்டு என்ன பண்ணுவா? கடன் அடிச்ச. சரி, அந்த கடனை எதுக்காக வாங்கினேன்? மகளிர் லோன்ல லோன் எடுத்தோம்ல, அது மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டணும்ல, அதுக்காண்டி காசு கடன் வாங்கி கட்டுனேன். சரியா போச்சு. அப்ப கடன் வாங்கி கடன் வாங்கிட்டா மகளிர்ல லோன் கட்டிட்டு கிடக்கேன். அந்த லோன் காசு எடுத்து மறுபடியும் கடன் வாங்கி கொடுத்துட்டு கிடக்கேன். இது எப்படி தெரியுமா இருக்கு? இதுக்கு பேசாம பருத்தி முட்டை குடோன்ல இருக்கலான்ட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடுக்கா. என்ன திடீர்னு என் வீட்டுக்கு வந்திருக்கே? எப்போ நான் தான் உன் வீட்டுக்கு வருவேன், இப்போ நீயா வந்திருக்க, என்ன விஷயம் அதை சொல்லு மொத. ஒண்ணு இல்லட்டு, வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. சரி அதை நீ என்ன பண்றேன்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு போல வந்தேன். அப்படியே சின்ன பொண்ணு ஒத்திய கிடப்பாளா, அவ வீட்டுக்காரன் ஆபீஸ்க்கு போயிருப்பாரு. அதான் அவளையும் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படியே கடையில கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டி கிடக்கு. சரி இப்படி போய் வாங்கிட்டு வரலாமே, அப்படியே உன்னையும் கூட்டிட்டு போலாமே, கொஞ்சம் பேச்சு துணைக்கா இருக்குமேன்னு வந்தேன். கொஞ்சம் வாயேன், கடை வரைக்கும் போயிட்டு சாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே சின்ன பொண்ணு என்ன பண்றான்னு பார்த்துட்டு வருவான். கடைக்கா? அட போக்கா, I am so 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 busy. ஆமா ஆமா, நீ பிஸியா இருக்கிறதெல்லாம் பார்த்தேன். கால் மேல காலை போட்டுக்கிட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு கிடந்தீங்க. பாட்டி யாராச்சும் பார்த்தாங்கன்னா மென்டல் நினைச்சிட்டு போறவோ. டீ சும்மா தான் கிடக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாட்டி போயிட்டு வருவா. சரி சரி வாங்க போவோம்.